இந்த பைக்கார பைக்கில் முன்னாடி போயிடணும். மாப்பிள்ள welcome டிரைவ்ல அங்க போய் கடை இருக்கு மாப்பிள்ள. 10 கிலோ கோழி வேணுமா? வாங்க மாப்பிள்ள. ஆமா, ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு விதத்திலே மொத்தம் 8 வண்டியா. ஓட்டாளி உள்ளீட்டில் அன்பான வேண்டுகோள். மாடியில யாரு மறிச்சு கோவில வரனாலும் சரி, கடையில வரனாலும் சரி.
ஓகே, உங்கள் தோதுக்கு ஓட்டிக்கிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு விதத்தில மொத்தம் 8 வண்டியா. வேணுவா தம்பி வெளில இருக்கிற தேவையா? முதல் பரிசு பெரியவருக்கு வேணுமையா கொடுத்தா. முதலாவது நகரம்பட்டி கண்ணதாசன், இரண்டாவது ஒன்று மாடு மதுரைக்கு GR அழகு, கடுவம்பட்டி சேர்ந்த ஒவ்வான். வேண்மையா வேண்மையா ஒன்று வேண்மையா கொடுப்பா. டேய் தம்பி வேன் மெதுவா போடும்னா ஒன்னும் அவசரம் இல்ல தம்பி. இந்த மஞ்சள் சட்டை போய்க்காரு, இந்த மஞ்சள் சட்டை போய்க்காரியா தம்பி? என்ன கமிட்டியா? கமிட்டினா பேசுக்கு சொல்லு. முன்னாடியா முன்னாடி ஒரு வண்டியில நிப்பாட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு விதத்தில் 8 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். வேண்மதுவா வேண்மதாப்பா. இரண்டாவதாக மதுரைப்பட்டி PR அழகு பருவம்பட்டி சேர்ந்த உருவார். மூன்றாவதாக ஒன்றிருக்கிற மாடு மதுரைப்பட்டி சேர்ந்த PR அழகுவா. கடுமை சாக்கோட்டை கோதையம்பாள் மரமில்லா. கடுமையான போராட்டம். நான்காவதாக தமராக்கி தனுஷ் சம்பளம்.
ஓட்டு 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 ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிக்கிங்க ஓட்டிங்க.
ஐந்தாவதாக ஒன்றிருக்கிற மாடு சின்னமாங்குள வளவுவா குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவரா அரியாக்குறிச்சி மாதவனா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு விதத்தில் 8 வண்டியார் ஓடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். இரண்டாவது ஒன்றிருக்கிற மதுரைப்பட்டி PR அழகு சடையம்பட்டி உருவான். மூன்றாவது போனா அப்படிங்க. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்பாள் பரமேல் மதுரைப்பட்டி PR அழகு. வேன் மெதுவா வேன் மெதுவா வேன் மெதுவா. தம்பி பைக்கில் முன்னாடி வந்துருங்க. யாரு நிலை ஓட்டுறதுனா ஹோட்டல் இருக்கு நோக்கினா யாரு ஹோட்டல் இருக்கு? நீங்க மேலே சொல்லணும்ல. வேன் மெதுவா வேன் மெதுவாப்பு வேன் மெதுவாப்பு. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு விதத்தில் மொத்தம் 8 வண்டி. வேன் மெதுவாப்பு. ஓட்டாளி வந்து கல்லன் பெரிய பேர் எழுதிருக்கு. வேன் மெதுவா வேன் மெதுவாப்பு. அப்போ மாடு தெரியல. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு விதத்தில் 8 வண்டியா.
போட்டு போட்டு போடு.
முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கண்ணதாசன். இரண்டாவதாக மதல்பட்டி PR அழகு சடையம்பட்டி உவான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோவையம்பாள் மரமில்லா. சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டியா குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணியா கணக்கன்பட்டி சர்க்குருவா கமராகி வேலை காட்டம்மனா அரியாகுறிச்சி மாதவனா. ஒன்றல்ல இரண்டல்ல 8 சின்ன மாங்குளம் அளவுவா. போடுமே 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 ஏழு போடுமே. வலது பக்கம் யார் அடிக்கிற? பெரிய மாட்டோட விதத்தில் மொத்தம் 8 அடியா.
நாலாவதா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசை பெறுவதற்கு குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி.
ரைட் சைடு வச்சு ஸ்லோ பண்ணி ரெண்டு மாடை மட்டும் விடுங்க.
ஓட்டூரின் சாதி கல்லங்குடி கோபால். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பிரதேசத்தில் எட்டு வண்டியா.
இங்கிட்டு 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 தான், இங்கிட்டு இங்கிட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன்.
ஓட்டுங்க.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கபராஜியா மதகுபட்டி பி ஆர் அழகு காற்காட்டு கோயம்பாள் பரமில்லா மதகுபட்டி பி ஆர் அழகுவா கடையம்பட்டி உவானா கணக்கன்பட்டி சர்க்குருவா சின்ன மாங்கலம் அழகுவா அரியாக்குறிச்சி மாதவனா.
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
கடுமையான போராட்டம். வேறுபா வேறுபா என்ன தம்பி இந்த பேரை பைக் யாரு வந்துருங்க. பேர் வாப்பா முன்னாடி வா, பேரு போய் சொல்றாரு யாரு முன்னாடி போங்க போங்க முன்னாடி போங்க.
ஓட்டுங்க.
எல்லாரும் தெரிஞ்சு வாங்க.
ஓட்டுங்க.
நம்ம மாட்டுக்காரர் என்ன தெரிஞ்சு இருக்கு. எல்லாரும் முன்னாடி இருக்கு தம்பி வாயா. முன்னாடி போங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
என்ன பண்றியா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசனா குட்டேதல்பட்டி சுப்பு தேவரா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன், இரண்டாவதாக குண்டேதல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக குண்டேதல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி. இரண்டாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். தம்பி பைக் யாராது தம்பி இந்த பைக்ல வரச்சல்ல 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 முன்னாடி போய் பைக் யாரு தம்பி டீஷர்ட் பைக்கு சாமி சாமி மாறி போட்டு போய் ஓட்டலாமா? வாங்க சாமி. ஒரே மாடு இருக்கிற பார்த்தா நீ வாயை திறந்து சொல்லு.
ஓட்டிக்கிங்க லைட்டா.
நான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? ஓட்டல யாரும் ஓட்டல. அதான் கஷ்டப்பட்டு பண்ண வைக்கிறோம் வருத்தம் தெரியும். எஸ்பி ஆபீஸுக்கு டிஎஸ்பி ஆபீஸுக்கு அறந்து யாரு போதுங்க சும்மா அர்த்தம் இல்லாம என்ன நடந்துக்கிட்டு தெரியுமா உங்களுக்கு? சிவகங்கை மாவட்டத்தில் பந்தயம் நடக்கிறது பெரிய குதிரை கும்பா இருக்கு. அதெல்லாம் அலைஞ்சு போட்டு தெரியும். 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு உள்ள வந்துடுங்க. போதுங்க அவங்க நல்லா அழகா லைவ் போடுறாங்க. முன்னாடி கேட்டுக்கிட்டே போடுறாங்க. யாரு ரோடு பண்ணாலும் ரோடு எடுக்கிறீங்க. யாரும் ரூபா போடுது 10 ரூபா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கேயும் அலைஞ்சு தெரியும். லைக் போவா போன அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகள் கிராமத்தின் சார்பாக அன்போடு அழைக்கிறார்கள்.
பின்னாடி போயிட்டு வந்துருவோமா? லைட்டா நிப்பாட்டுறீங்களா?
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி.
எங்கிட்டாலும் வச்சுக்கோங்க. லைட்டா போய் நிப்பாட்டுங்க.
பயன்படுப்பா என்ன பாட்டு மைக் போட்டு எப்பா மைக் மூட்டாதுப்பா வேற போட்டாங்க பாருங்க.
பாரு தவ மிதிக்கிறாப்ல.
பெரிய மாடு ஒரு விதத்தில் பட்ட எட்டு ஒடியார்.
சூப்பர்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன்.
ஓகே எடுத்துக்கலாம்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காக்கோட்டை கோயம்பாள் மறைந்து மாவட்டத்து பி ஆர் அழகு. நான்காவதாக முதல் பி ஆர் அழகு கருவப்பட்டி ஐந்தாவது சின்னமங்கல மகனியா
ஓ, அப்படியே ஒவ்வொரு மாடா ஸ்லோ. இது தாண்டதுக்கப்புறம் மேலே போய்க்கிறோம். அதுக்காண்டி போடுங்க. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. அங்கே ஓட்டி ஓட்டு ஜாயிண்ட் ஆக பார்க்குறேன். ஸ்லோ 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 திருப்பாங்க. இங்கிட்டு இங்கிட்டு ஏற்றுங்க, இங்கிட்டு ஏற்றுங்க, இங்கிட்டு ஏற்றுங்க. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. இந்த ஓரத்தில் தான் கேப் இருந்துல
கடுமையான
அதுக்கப்புறம் ஏறிங்க. ஏன்
மாவட்டம்
என்ன ரோடு? ஏற்றி இருங்க, சைடு வைக்க முடியல. ஏற்றி இருங்க, ஏற்றி சைடு
ஒன்றில் இரண்டில் எட்டு வண்டியா. சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒன்றியம் சடையம்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பிரதேசத்தில் 8 வண்டியா.
ஓட்டிங்க
முன்னாடி வர கார ஓரம் இருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லம்படி நிலவா? கடுமையான போராட்டம். கொலக்கட்டைப்பட்டி ராஜாவா? கடுமையான போராட்டம். தவமா நாடகார தவமா? ஒன்றில் இரண்டில் பெரிய மாட்டு பிரதேசத்தில் 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக முதல் பட்டி PR அழகு சாக்கோட்டை கோதையம்பாள் மரமோல் போடுவா.
ஓட்டிங்க.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சடையம்பட்டி சென்னை ஓஆர் முதல் பட்டி PR அழகு வாங்க பைக் வாங்க. நான்காவதாக முன்னேற்ற மாடு நகரம்பட்டி கண்ணதாசன். ஐந்தாவதாக முன்னேற்ற மாடு தமராக்கி ஜிகே தமிழ் செம்பலம். ஆறாவதாக முன்னேற்ற மாடு சின்னமங்கலம் மலைய. 8 வண்டிகள் 6 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஏசாப்புல ஒரு கார் முன்னாடி ஒரு காரை ஓடுங்க. ஐயா கறிக்கடை சொக்கநாதபுரம் கறிக்கடை பாலு அந்த காரை ஓடுங்க. பெரிய மாட்டு வண்டி நிலையத்தில் 8 அடியார். சிவகங்கை மாவட்டம் சடையம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக சூரம் சிறப்போடு நடைபெற்றுக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 8 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? வலது பக்கத்துல கார் நிற்கிது, ஓட்டாளி உள்ளோட்டிகள் கவனம். யாருக்கார கவனம் வீட்டுக்கு நேரம் கார் நிற்கிது, கார் நிற்கிது கவனம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 8 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சடையம்பட்டி சின்ன யுவான் வலது லாரி ஐயா நாடகார பவா. மூன்றாவதாக காக்கோட்டை கோயிலம்பாள் மரமையா. நான்காவதாக சின்ன மாங்குளம் மலைய.
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
ஐந்தாவதாக நேரம்பட்டி கண்ணதாசனா அமராக்கி ஜி.கே. தனுஷ் சம்பளமா.
ஆ ஆமாம்,
8 வண்டிகளில் 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏப்பா ரோடு அகலமா இருக்கு, நம்ம திருப்பி ஏன் அவசரப்படுற? சின்ன ரோடா இருந்தா பயப்படும். பெரிய ஓடிட்டு இருக்கா கிளம்பி விளக்கு தானே தம்பி. பச்சை கொடி உன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இழுத்து போயிடுறா. ரைட்டா. பெரிய மாடு ஒரு விதத்தில் மொத்தம் 8 அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்பு தேவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் மலைய. வேன்படுப்பா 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 வேன்படுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு 8 அடியா. அண்ணே அண்ணே பைக் கொஞ்சம் நின்று போங்கண்ணே, ரைட்டாப்ல மாடு வருதுண்ணே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? குண்டேந்தல்பட்டி சுப்பு தேவரா, சின்ன மாங்கல பலகுவா, நகரம்பட்டி கண்ணதாசனா, பெரியம்பட்டி யுவான் முனைவரம்பட்டி PR அளவுவா, கமராட்சியை சேர்ந்த சீக்கிரம் தனுஷ் சம்பளமா?
லைட்டாக ஓட்டுங்க.
அண்ணே போடா தம்பி போடா, போய் இழுத்துக்க போடா, போடா போய் இழுத்துக்க போடா. வேணா இல்லடா தம்பி ஓட இழுத்து போறவன. வேணும் பச்சுங்க வேணும் பச்சுங்க வேணும் பச்சுங்க. போடா தம்பி தள்ளியா, நீ ரோட்ல ஓடிக்கிற தள்ளியா. ஓட்டாளி ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம். ஓட்ட யாரும் சொல்றாங்கப்பா. நீங்க வந்து எடுங்க வந்து எடுங்க.
பூராமே ஒரே தானே.
ஆமாம், தேன் தானே வருது.
அதுதான் ஒரு மாதிரியா தெரியும்.
மாதிரி.
ஓகே, திருப்பிட்டாங்க.
மாடுங்க பாத்துனேன். அந்த வேலை வருது பாருங்க. அண்ணா வேலை வருது, எதுவும் வருது.
ஓட்டிக்கிங்க.
தம்பி மெதுவாடா. அண்ணா வேலை நிப்பாங்க போறாங்க.
ஆகா, யாரு கண்ணதாசனா? கூட்டி யாருப்பா உள்ள போப்பா, வேன் போடுப்பா, வேன் போப்பா. தம்பி ஓடி வர இல்லை, ஓடி வர இன்றியா, ஓடி வர இன்றியா தம்பி, ஒரு ஓடி வர இல்லையா? மணி யாரும் ஓடி வர நிக்க சொல்ல, அவன் மாடு மாறி வர பாரு. மணி தேவையில்லாத வேலை பார்க்கிறேன், அப்படி பறிச்சு ஓடுனா வேணாமா? அவனை நிக்க சொல்ல மணி. பரிசா வந்து நிற்கிறது கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழக. தம்பி பின்னாடி யாரும் மதிப்பு வரக்கூடாதாமா. இரண்டாவது முன்னேற்ற மாடு குண்டேந்தல்பட்டி சுப்பு தேவா நினைவாக பவதாரணியா.
என்ன மறுபடியும் இந்த உள்ள போயிருச்சு வருது நகரம் அவரு மறுபடியும் தூக்கிட்டு போயிருச்சு.
மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் தருவம்பட்டி சின்ன யுவான் மதகுபட்டி PR அழக. தம்பி தம்பி பைக் யாரும் உள்ள வந்துடாதீங்க. நான்காவதாக தமராக்கி ஜிகே தனுஷ் கம்பரா. ஐந்தாவதா கணக்கம்பட்டி சர்க்குரு ஏதப்பு மாடு பார்த்துப்போ. இளவட்ட மாதவ கம்பெனி, இளவட்ட மாதவ கம்பெனி அருவாக்குறிச்சி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க, அவங்க போயிட்டு வரட்டும், மாடு பிடிக்க போறாங்க.
ஓட்டி வருவது சாரதி இளைய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சருவம்பட்டியை சேர்ந்த யுவான் மதகுபட்டி PR அழக போடுப்பா. நான்காவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குரு துணை. ஐந்தாவதாக தமராக்கி தனுசம்பலம். ஆறாவதாக நகரம். அப்போ பைக் உள்ள யாரும் வந்துடக்கூடாது. அண்ணே இந்த பைக் யாரு நிப்பாட்டி வராதியா? எந்த பைக் அனுமதி இல்லாமா நிப்பாட்டிருங்க. பந்தயம் முறையாக நடந்துகிட்டு இருக்க.
அப்படியே தாரை போட்டு விடுங்க, குறுக்க வண்டி வந்துச்சுன்னா.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பெரிய தம்பி அந்த மூணு வர கருப்பு சட்டை நிப்பாட்டியா உள்ள வராத. கருப்பு சட்டை அப்படியே சொல்றேன், வந்துக்கா பாத்துக்க.
கருப்பு
அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கலெக்டர் ஆபீஸ்க்கு அலையரோடு போய் தெரியும். பைக் நிப்பாட்டிடுற. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
வந்துருச்சு ஒரு அப்படியே நம்ம பின்னாடி போமா?
சின்ன மாங்குளம் அளவுவா குண்டேந்தல்பட்டி சுப்பு தேவரா தலையம்பட்டியை சேர்ந்த யுவாண்டா கணக்கம்பட்டியை சேர்ந்த சர்க்குருவா நாரம்பட்டி கண்ணதாசனா தமராக்கியை சேர்ந்து சீக்கிய தனுஷ் சம்பளமா?
அப்படியே உங்கால வந்துட்டாருங்க. அங்கிட்டு ஒரு மாடு தூக்கிட்டு போயிருச்சு. அங்கே எந்த அப்பதான் திருப்புறாங்க. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க, ஓட்டிக்கலாம். மூணு மாடு முன்னாடி போகுது. இது நாலாவது மாடு, நாலாவது ப்ரைஸு. புதுப்பட்டி, சிவகங்கை புதுப்பட்டி.
சின்ன மாங்குளம் அழகு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி.
ஆ போடுங்க.
கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து பகுதியில் பெரிய மாட்டு வண்டி 8 வண்டியா ரெண்டு பேருக்கு என்ன வேணும்? சொக்கநாதர் படிக்கடைக்கு சாமியார் கோணாரம்பலத்துக்கு நீங்க மட்டும் என்ன விதி விலக்கா?
ஓட்டுங்க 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு, ஸ்லோ பண்ணாதீங்க.
முன்னாடி வாங்க. நீங்க என்ன வேனுக்கு பாதுகாப்பா? வேனுக்கு பாதுகாப்பா ஆள் நிறைய இருக்கு. எஸ்பி ஆபீஸ்க்கு வந்தீங்களா, மதவீட்டுக்கு வந்தீங்களா, டிஎஸ்பி ஆபீஸ்க்கு வந்தீங்களா? நீங்க போடு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? தம்பி வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் வாங்க போடு. அந்த ரெண்டு ஊரா சட்டை சேப்பு சட்டை வீடியோ போய் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பரி. அண்ணே அண்ணே கைக்கு அண்ணே கைக்கு
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
முன்னாடி என்ன வச்சுங்க? நீங்க முன்னாடி வாங்க, ஊருக்கார முன்னாடி வாங்க. ரெண்டு பேரும் அந்த காரு எல்லாம் வர முடியாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
சின்ன மாங்குளமா குண்டைனதல் பட்டியா?
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அளவோடு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குன்றத்தூர்பட்டி குப்புத்தேவர் பவதாரணி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மதுரைப்பட்டி PR அழகு கடவன்பட்டியை சேர்ந்த யுவா மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக கடங்கப்பட்டி சர்க்குருவினா. அந்த மூணாவது மாடு பின்னாடி ஒரு பைக் ஒரு யாரு?
போட்டோ போட்டோ.
நேசமணியாசு. போடு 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 போடுப்பா போடுப்பா. உரிமையாளர் மணி. 8 வண்டிகளிலும் 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டூர்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி மணி இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதுரைப்பட்டி PR அழகு சடையன்பட்டியை சேர்ந்த ஏழாந்தவருடைய மாடு மூன்றாவதாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கணக்கன்பட்டி சர்க்குருத்தினார். வேன்மதுவா வேன்மதுவா. ஏப்பா மூணாம் மாடு பின்னாடி பைக்கு கூடுது. அந்த ஊரை யாரு? தம்பி பைக் யாரு? அங்க பாரு, பின்னாடி மூணு பைக்கு கூடுது பாரு, யாரு வாரு? போடு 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 போடு. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் மணியா, கல்லந்திரி நிலவா, கொலக்கட்டைப்பட்டி ராஜாவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குன்னேற்றப்பட்டி சுப்புத்தேவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதுரைப்பட்டி PR அழகு சடையம்பட்டியை சேர்ந்த யுவா. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் மணியா, கல்லந்திரி நிலவா, கொலக்கட்டைப்பட்டி ராஜாவா? எப்ப அந்த முன்னாடி போற பைக் என்ன காரை போட்டு தெரியாது.
Slow slow slow.
ஹலோ, கிளம்பி வாங்க, பெரிய மாடு முடிஞ்சுங்க.
தம்பி நீங்க போட்டு முன்னாடி ரெண்டு வருவாங்க. ஏ பாப்பா வண்டி விட்டு வச்சு நிப்பாடுங்க.
சரி வாங்க வாங்க, அப்படியே உள்ள வாங்க.
ஏதாவது மாடு ஒரு அடியோடு போச்சுன்னா சிரமம். வாங்க வாங்க. அது ஆடுல பொம்பளை எல்லாம் சைக்கிள்ல ஸ்கூட்டில தருன்னு வருதுங்க.
சரி பார்த்து வாங்க. ஆ
முன்னாடி வாங்க ரெண்டு பேரும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குட்டைத்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி.
ஸ்லோ
முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா கல்லந்திரி நிலவுவா.
பிரிச்சுட்டாங்க.
போடுப்பா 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 போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணியா. வேன்மதுவா.
அங்கே ஒன்று போயிருச்சு, உங்கால் உள்ளே போயிட்டாப்புல.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணியா.
இதுதான் மணியனே.
ஓட்டுநர் சாரி கல்லந்திரி நிலவ.
திரு ஓட்டுங்க ஓட்டுங்க, ஏற்றிட்டாங்க.
இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்கலம் அழக. மூன்றாவதா சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி PR அழக. போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குட்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணியா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சின்ன மாங்கலம் அழக. மூன்றாவதாக மதகுப்பட்டி PR அழகுவா. கடும்படி சின்ன யுவானா.
ஓடிங்க ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணியா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சின்ன மாங்கலம் அழக.
ஏன்னா வாழை மட்டும் கூட்டு வராங்க வண்டியை காணும்.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அத்தா பொம்பளை பிள்ளை. அட என்னப்பா முன்னாடி போற பைக் என்ன பண்றீங்க சொல்லியாச்சா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணியா.
அங்க அது மட்டும் இறங்கி ஓடிருச்சு.
இரண்டாவதா மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழக. இரண்டு வண்டிகள் தனியா. பைக் வரட்டும் பைக் வரட்டும் பைக் வரட்டும் பைக் வரட்டும். அப்படியே வேணும் வரது நீ பாடுப்பா, எலிய தண்ணீர் படிக்கப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணியா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழக. நடந்து முடிந்த பெரிய மாட்டு ஓட்ட விஜயத்திலே முதல் பரிசினை தட்ட சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி.
ஓடிங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. என்ன பாடிங்க.
அந்த மாட்டு ஓட்டி வந்த சாரதி நிலவ சின்ன மாங்குளம் அழக. பெரிய வாங்கிருங்க. அந்த மாட்டு ஓட்டி வந்த சாரி 18ஆம் குடி மணி. கடையம் பெட்டியா கணக்கம் பெட்டியா, கடையம் பெட்டியா கணக்கம் பெட்டியா. கடுமையான போராட்டம். கடையம் பெட்டியா. ரைட். முதல் பட்டி PR அழக. நான்காவது மாடு பின்னாடி மாடு மணி மாடு.
ஏன்னா உள்ள பிடிச்சி தள்ளிக்கி இருக்க?